தங்கள் மகளை இளவரசி போல வளர்க்கும் நான்கு ராசி அப்பாக்கள். இந்த காலத்தில் மகள்களை அப்பாக்கள் இளவரசி போல அடுத்தவரை நாம் காண முடியும். அதாவது அடிக்கடி ஆடம்பர பரிசுகள், அவர்களின் தேவையில் கவனம், அவர்களுடன் நேரத்தை செலவிடுதல், பாசத்தை காட்டுதல், மகிழ்ச்சியாக வைத்திருப்பது என அதிகமாக கவனித்துக் கொள்வதை பார்க்க முடிகிறது. மகளை ஏன் இளவரசியாக பார்க்கின்றனர்? பொதுவாக ஆண்களுக்கு தன்னுடைய அம்மாவை அதிகமாக பிடிக்கும். தன் மூலமாக வந்த மகளையும் தாயின் அம்சமாகவே பார்க்கின்றனர். இதன் காரணமாகவே பல அப்பாக்கள் தங்களின் மகளை ஒரு இளவரசி போல பார்க்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தற்போது மாறி வரும் சமூக சூழலில் பெண்களுக்கும் சம அளவில் சொத்து வழங்க வேண்டும் என்ற மனநிலை உண்டாகியுள்ளது. அதற்கான சட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. இந்த பதிவில் எந்தெந்த ராசியை சேர்ந்த மக்கள் தங்களின் மகளை இளவரசி போல பாவிக்கின்றனர் என தெரிந்து கொள்வோம். கடக ராசி. கடக ராசி சேர்ந்த ஆண்கள் அதிகமாக உணர்ச்சிவசப்படக்கூடிய நபராக இருப்பதால் தான் தந்தை ஆன பிறகு பிள்ளையுடன் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பார்கள். கடக ராசியினர் தங்களின் குழந்தைகளை வளர்ப்பது குறித்து பல்வேறு யோசனைகள் செய்வார்கள். மேலும் பிள்ளைகளிடம் மிகவும் மென்மையாகவும் வளர்க்கும் விதத்தில் மிகவும் பாதுகாப்பு உணவை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் மனிதனாக மட்டுமல்லாமல் பெண்களுக்கு சுயமரியாதை கொடுக்க தவறுவதில்லை. மேலும் தன் மகளுக்கு கடின உழைப்பின் முக்கியத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கின்றனர். சிம்ம ராசி. சிம்ம ராசியினர் பொதுவாகவே சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஆளுமை திறன் நிறைந்தவராக இருப்பார்கள். அதேபோல தங்களின் மகளும் அதேபோன்ற சூழலில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வேடிக்கையான செயல்களில் அதிக நேரம் செலவிட தயங்க மாட்டார்கள். மேலும் தங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தால் அதற்கு நம்ப முடியாத அளவிற்கு பாதுகாப்பு உணர்வை தருவார்கள். தன் மகள் வசதியாக ஆடம்பரமாக வாழ வேண்டுமென நினைப்பார்கள். அதேபோல தன் மகளுக்கு அனைத்து விதமான வித்தைகளையும் கற்றுத்தர நினைப்பார்கள். மகர ராசி. மகர ராசியை சேர்ந்த அப்பாக்கள் தன் குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்ற ஆழ்ந்த சிந்தனை எப்போதும் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். தன் மகள்களை குழந்தை பருவத்தில் இருந்து இணக்கமான சூழ்நிலை அனுபவிக்க வேண்டும் என்றால் எண்ணத்துடன் இருப்பார்கள். தன் பிள்ளைக்கு கவனத்துடன் சில பரிசுகளையும் கொடுப்பார்கள். அவர்களை மகிழ்ச்சியாகவும் பிறர் மதிப்பதையும் உதவி செய்வார்கள்.
மகர ராசியினர் தன் பெற்றோரால் நிறைவேற்றப்படாத சில ஆசைகள் எதுவும் தன் மகனுக்கு உனக்கு உரையாக அமைந்துவிடக் கூடாது என கவனமாக அவர்களின் ஆசையை நிறைவேற்றுவார்கள். மேலும் கண் எல்லைகள் பொம்மை பருவமாக இருக்கும்போது திருப்புக ஆடைகள் மற்றும் பொம்மைகளை வாங்கி தந்து மகிழ்வார்கள். கும்ப ராசி. கும்ப ராசி சேர்ந்தவர்கள் மிகச் சிறந்த சமூகத்தன்மையான மற்றும் நகைச்சுவை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன் வீட்டில் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க நினைப்பார்கள். இதையே தனக்கு மகள் பிறந்ததும் குடும்பத்தையே அழகாக்கி விடுவார்கள். தன் வீட்டின் லட்சுமி தேவியே பிறந்துவிட்டாள் என்ற தெய்வீக சிந்தனையும் மகளையும் மிகவும் மதிக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள். தன் மகள் மிகுந்த புத்திசாலியாகவும் சுதந்திரமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். மகள் இளவரசி போல இருக்க வேண்டும் என எல்லா வழிகளிலும் முயற்சி செய்வார்கள். மகள், மகன் என வேறுபாடு என்று உரிமைகளை வழங்குவார்கள்.